அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா we five Royal என்க்ளேவுங்க. இந்த ராயல் என்க்ளேவ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில ஆண்டலூர் கேட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஆன் ரோட் டச்லேயே நம்ம இந்த வீட்டுமனை பிரிவை கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு வீட்டுமனைகளை கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவுல என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல மிக பிரம்மாண்டமான ஒரு ஆர்ச்சு, வீட்டுமனை பிரிவை சுத்தியும் உங்களுக்கு காம்பவுண்ட் வால் ஆலோ பிரிக் வச்சு காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துருக்கோம். தார் சாலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஐந்து அடி, முப்பத்தி மூணு அடி மற்றும் இருபத்தி மூணு அடி அகலத்துல தார் சாலை. தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு டிரைனேஜ் வசதி செஞ்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குடிநீர் குழாய் இணைப்பு, ஒரு மரக்கன்று வச்சு மூன்று ஆண்டுகளுக்கு நம்மளே வந்து பராமரிச்சு கொடுத்துட்றோம். குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் வந்து வாக்கிங் மற்றும் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி பூங்கா அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு தெருக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இபி கம்பம் மற்றும் சோலார் ஸ்ட்ரீட் லைட் அமைச்சு கொடுத்துருக்கோம். இவ்வளவு வசதிகளோட டிடிசிபி ரேரா அப்ரூவலோட உங்களுக்கு பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே இன்னைக்கு என்ன மார்க்கெட் வேல்யூவோ அந்த மார்க்கெட் வேல்யூல இருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் நாம வந்து உங்களுக்கு லோன் வாங்கி கொடுக்கலாங்க. இவ்வளோ ஒரு அருமையான லே அவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் பிளாட்ஸ் வந்து கம்ப்ளீட்டா சேல் ஆயிடுச்சு. இந்த இது வந்து நம்ம கம்பெனியோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இது. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலே மாசத்துல முந்நூறு பிளாட்ல ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்குங்க அப்படின்னா வந்து இது மிக பிரம்மாண்டமான ஒரு சாதனைன்னு சொல்லலாம். ஏன்னா வீட்டு மனைக்குள்ள நுழையிற ஒவ்வொருத்தருமே வீட்டு மனையை பார்த்தா அந்த மாதிரி ஒரு வீட்டு மனையை வாங்கணும்னு தான் நினைப்பாங்க. அவங்களோட கனவுகள், நினைவு எல்லாத்தையுமே நம்ம வந்து பூர்த்தி பண்ணக்கூடிய வகையில இந்த வீட்டுமனை பிரிவை நம்ம வடிவமைச்சிருக்கோம். அது மட்டும் இல்ல, அந்த வீட்டுமனை பிரிவுல ஒரு கோவிலும் வரப்போகுதுங்க. வீடுகள் வந்து இப்ப நம்ம கிட்ட வாங்கின வாடிக்கையாளர்கள்லாம் இப்ப வீடு கட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டு வேலையும் நடந்துட்டு இருக்கு. அருமையான வீட்டுமனை பிரிவுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு விலை மற்றும் மேலும் வேற ஏதாவது தகவல் வேணும்னா வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு இந்த இடத்த வந்து பார்வையிடுங்க. கண்டிப்பா அந்த இடம் வந்து உங்களுக்கு நூறு சதவீதம் பிடிச்சமான இடமா இருக்கும். ஆன் பைபாஸ் டச்சில் யார் யாரெல்லாம் ரோ வீட்டு மனையை தேடிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு மனை கண்டிப்பா சூட்டபுளா இருக்கும். இந்த இடத்துல நீங்க வீடு கட்டி வசிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பாக்குறதா இருந்தாலும் சரிங்க, இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு பிளேஸா இருக்கும். இந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாங்க ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மடங்கா உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மண்ணின் மீது முதலீடு பண்ணும் பொழுதுதான் உங்களோட முதலீடு வந்து பல மடங்கா உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சிறு சந்தேகமும் கிடையாதுங்க. அதனால நீங்க வந்து வீட்டு மனையில முதலீடு பண்ணி உங்களோட எதிர்காலத்தையும் உங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்தையும் வளமாக்கிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட புதிய இடத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.